வணக்கம். GNews 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பெண்கள் குறித்து தரக்குறைவாக பேசிய அமைச்சர் பொன்முடியை கண்டித்து பொன்னேரியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பொன்னையன் கண்டன உரையாற்றினார். பெண்கள் குறித்து தரக்குறைவாக வர்ணித்து பேசிய அமைச்சர் பொன்முடியின் செயல் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் அமைச்சர் பொன்முடியின் செயலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சிறுணியம் பி. பலராமன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான பொன்னையன் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார். மேலும் தொண்டர்களுடன் திமுக அரசை கண்டித்தும் பெண்கள் குறித்து இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களையும் எழுப்பினார். முன்னதாக ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் பொன்னையன், தாய்க்குலத்தின் மானத்தை கப்பல் ஏற்றுகின்ற இந்த இழிசெயல் நடவடிக்கை பொன்முடி குடியிலிருந்து மட்டுமல்ல, அவரது தலைவர் கருணாநிதி மூலமாக கூட கற்றுக்கொண்டிருக்கலாம். கருணாநிதிக்கு கோபம் வந்துவிட்டால் சட்டப்பேரவையில் பார்த்திருக்கிறேன், கட்சியிலும் பார்த்திருக்கிறேன். அவர் வாயில் அமங்கலமான வார்த்தைகள் தான் வரும். தாய்க்குலத்தை கண்டபடி கேவலமாக பேசக்கூடிய ஒரு மனிதராகத்தான் தமிழின தலைவர் என்ற மானங்கெட்ட பட்டத்தை வைத்துக்கொண்டு கெட்ட வார்த்தைகளில் கேவலமாக பேசக்கூடிய புத்தியை கருணாநிதி கடைபிடித்தார். அவரது கட்சியை சேர்ந்த பொன்முடி கருணாநிதி வழியில் இப்படி பேசுவது கண்டிக்கத்தக்கதாகும் என்று முன்னாள் அமைச்சர் பொன்னையன் கூறினார். பெண்களை இழிவாக பேசும் திமுக தலைவர்களை அடையாளம் கண்டு அவர்களை விரட்டியடிக்க வேண்டும். மானம் கெட்ட திமுகவில் உள்ள பெண்கள் எல்லாம் அக்கட்சியிலிருந்து விலகி தாய்க்குலத்தை போற்றுகின்ற எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் பொன்னையன் கூறினார். திமுகவில் இருக்கும் பெண்கள் எல்லாம் மானம் கெட்டவர்களைப் போல் சித்தரித்து பொன்னையன் பேசிய இந்த பேச்சானது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் அமைச்சர் பொன்முடியின் பெண்கள் குறித்த அவதூறு பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக முன்னணி தலைவர்களில் ஒருவரான பொன்னையனின் இந்த பொறுப்பற்ற பேச்சு அதிமுகவினருக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது.
திமுகவினருக்கு 2020 நெஞ்ச பொருட்களையே, நெஞ்ச பொருட்களையே, திருட்டு திமுக பொன்முடியே, திருட்டு திமுக பொன்முடியே, தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க.
தாய் குலத்தை அவர்கள் மானத்தை கப்பலேற்றுகிற இந்த இழிசொல் நடவடிக்கைகளை அவர் குடியில் இருந்து மட்டுமல்ல, அவருடைய தலைவர் திரு கருணாநிதி மூலமாக கூட கற்றுக்கொண்டிருக்கலாம். கருணாநிதி அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டால் சட்டப்பேரவையிலே பார்த்திருக்கிறேன், கட்சியிலும் பார்த்திருக்கிறேன், அவர் வாயிலே அமங்கல சொல் வராமல் இருக்காது. தாய் குலத்தை கண்டபடி கேவலமாக பேசக்கூடிய ஒரு மனிதராகத்தான் கலைஞர் என்ற பட்டத்தை வைத்துக் கொண்டு, தமிழின தலைவன் என்ற ஒரு மானங்கெட்ட பட்டத்தை வைத்துக் கொண்டு கெட்ட வார்த்தையிலே பெண்களை கேவலமாக பேசக்கூடிய புத்தியை சட்டப்பேரவையிலேயே அவர் கடைபிடித்தார். அவருடைய பிள்ளையாக வாரிசாக ஒருவேளை பொன்முடி இப்படி நடக்கிறாரா என்று அவரேதான் போதை இல்லாத நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். திமுக பெண்கள் உணர வேண்டும். தீய திமுக தலைவர்களை அடையாளம் கண்டு அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும். திமுக பெண்கள் எல்லாம் இப்படி மானங்கெட திமுக பெண்கள் எல்லாம் மானங்கெட பெண்குலத்தை தாக்குகிற கேவலப்படுத்துகிற திமுகவை விட்டு விலகி எடப்பாடியார் தலைமையிலே, தாய் குலத்தை தெய்வமாக கருதுகிற எடப்பாடியார் தலைமையிலே, தாய் குலத்தை கடவுளாக கருதுகிற இந்த எடப்பாடியார் தலைமையிலே நீங்க வர வேண்டும்.